இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதனை நீங்கள் உணர வேண்டும். அன்பு பெரியோர்களே, கடந்த 23ஆம் தேதி chennai யிலே புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்திலே மன்றமும் உச்ச நீதிமன்றமும் இதிலே தலையிட்டு அவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் தலையிலே ஒரு குண்டு வைத்ததற்கு பிறகுதான் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையிலே தான் 23ஆம் தேதி ஒரு மாணவிக்கு பாதக செயல் நடைபெற்றது. 24ஆம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த குற்றச் செயலிலே ஈடுபட்டதாக சொல்லக்கூடிய அந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அந்த ஞானசேகரன் அவர்கள் திமுகவை சேர்ந்தவர் என்பது பல்வேறு ஊடகங்களிலே, செய்தித்தாள்களிலே செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்கு உள்ளாகிறது என்று சொன்னால் அது திமுகவினரால் தான். கடந்த ஆண்டு chennai யிலே நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்திலே பாதுகாப்பிற்காக நின்ற 2 பெண் காவலர்கள் மீது திமுகவினரால் பாலியல் சீண்டல்கள் நிகழ்த்தப்பட்டன. எனவே இந்த ஆட்சியாளர்களால் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் தேசிய மகளிர் ஆணையம் சுயமாக இதில் தலையிட்டு இன்று விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், ஒரு மாணவி புகார் கொடுக்கிறது என்று சொன்னால் FIR பதிவு செய்யப்படுகிறது, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. டெல்லியிலே நடைபெற்ற நிர்பயா கொலை சம்பந்தப்பட்ட வழக்கிலே உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருப்பதெல்லாம், பாதிக்கப்பட்ட சிறுமிகள், பாதிக்கப்பட்ட மாணவிகள், பாதிக்கப்பட்ட பெண்கள் கொடுக்கக்கூடிய புகாரின் அடிப்படையிலே பதிவு செய்யக்கூடிய முதல் தகவல் அறிக்கை எவ்விதத்திலும் வெளியிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு chennai யிலே 23ஆம் தேதி நடைபெற்ற அந்த கொடுமையான செயலின் மூலமாக பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையிலே பதிவு செய்யப்பட்ட FIR இன்றைக்கு பத்திரிகைகளிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. செய்திகளாக ஊடகங்கள் இன்றைக்கு விவாதித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மாணவி கொடுத்த புகார் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி வெட்கப்பட வேண்டும். தொடர்ந்து திமுகவினரால் பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அன்பு பெரியோர்களே, பக்கத்திலே இருக்கக்கூடிய தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் ஒரு வருடத்திற்கு முன்பாக மறைமலை நகரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு சென்று கம்பெனியை காலி செய்ய வேண்டும் என்று மிரட்டுகிறார். அவர் மீது எவ்வித நடவடிக்கையும் இல்லை. பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் வீட்டிலே வேலை பார்த்த ஒரு பெண்ணுக்கு கொடுமை நிகழ்த்தப்பட்டது. இப்படி சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய காரியங்களிலே தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், திமுக பொறுப்பாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தை நடத்த உத்தரவிட்டிருக்கிறார். எனவே அன்பு பெரியோர்களே, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம் தொடரும் தொடரும் என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக ஆட்சி போலீஸ் அராஜகம். திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, திமுக ஆட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.